Morning guys. நாம் இன்னைக்கு பார்க்குற அக்பர் பீர்பால் கதை என்னென்னா, பீர்பால் எப்படி சாதுரியமாக பேசி அக்பரை காடுகளை வேட்டையாடி அழிக்கிறதை தடுத்தாரு அப்படிங்கிறது தான். வாங்க கதைக்கு போகலாம். அக்பர் வேட்டையாடுவதில் பெருவிருப்பம் உள்ளவர். அடிக்கடி காட்டுக்கு சென்று காட்டிலுள்ள மிருகங்களை வேட்டையாடி வந்தார். இது பீர்பலுக்கு பிடிக்கவில்லை. மிருகங்கள் காடுகளை விட்டு நாட்டுக்கு வந்து துன்புறுத்தினால் மட்டுமே அவற்றை கொல்ல வேண்டும் என்ற கொள்கையுடையவர். சக்கரவர்த்தி இம்மாதிரி அடிக்கடி மிருகங்களை வேட்டையாடி வருவதால் மிருகங்களின் இனமே அழிந்துவிடக்கூடும் என்று அஞ்சினார். இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்று நினைத்தார். ஒருமுறை அக்பருடன் அவர் வேட்டைக்கு சென்றிருந்த போது, அரசே, நேற்று ஒரு அபூர்வமான ஓலைச்சுவடி ஒன்று எனக்கு கிடைத்தது. அதில் பறவைகள் மிருகங்களின் பாஷைகளை தெரிந்து கொள்ளும் முறை எழுதப்பட்டிருந்தது என்றார். அப்படியானால் உனக்கு பறவைகள் மிருகங்களின் மொழி தெரிந்திருக்க வேண்டுமே என்றார் அக்பர். தெரியும் என்றார் பீர்பால். அப்பொழுது அவர்கள் பக்கத்தில் இருந்த ஒரு மரக்கிளையில் இரண்டு ஆந்தைகள் கத்திக் கொண்டிருந்தன. அதனை கேட்ட அக்பர், பீர்பல், இந்த ஆந்தைகள் என்ன பேசிக்கொள்கின்றதென்று உனக்கு தெரியுமா என்று கேட்டார். அரசே, ஒன்று பெண்ணின் தகப்பனார், மற்றது பிள்ளையின் தகப்பனார். அவை இரண்டும் திருமண விஷயமாக பேசிக்கொள்கின்றன. பிள்ளையின் தகப்பனாராகிய ஆந்தை பெண்ணின் தந்தையிடம் தன் பிள்ளையை மணமுடிப்பதாக இருந்தால் மிருகங்களே இல்லாத பாழடைந்த 50 காடுகளை சீதனமாக தர வேண்டும் என்று கேட்கிறது என்றார் பீர்பால். ஓஹோஹோ, மனிதர்களிடமிருந்து இப்பொழுது பறவைகள் வரை வரதட்சணை சமாச்சாரம் போய்விட்டதா? ரொம்பவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கிறது. அதற்கு பெண்ணின் தகப்பனார் என்ன சொன்னார் என கேட்டார் அக்பர். இப்பொழுது திருமணம் செய்வதாக இருந்தால் 20 பாழடைந்த காடுகளை சீதனமாக தருவதாகவும், இன்னும் 6 மாதங்கள் பொறுத்திருந்தால் மீதி 30 பாழடைந்த காடுகளை சீதனமாக தருவதாகவும் கூறியது. பலே பலே, 6 மாதத்திற்குள் எப்படி அது மேலும் 30 பாழடைந்த காடுகளை சம்பாதித்து விட முடியும்? இதை பற்றி பிள்ளையின் தகப்பனாராகிய ஆந்தை கேட்கவில்லையா? ஓ, கேட்டது. அதற்கு பெண்ணின் தகப்பனார், நம் சக்கரவர்த்தி இதுவரை 20 பாழடைந்த காடுகளை உருவாக்கிவிட்டார். இப்பொழுது அவர் வேட்டையாடி வரும் போக்கை பார்த்தால் இன்னும் 6 மாதத்திற்குள் 30 என்ன 50 பாழடைந்த காடுகளை கூட என் பெண்ணுக்கு நான் சீதனமாக தர முடியும் என்று கூறியது என்றார். அப்பொழுதுதான் அக்பருக்கு தம்முடைய தவறு புரிந்தது. அன்றிலிருந்து வேட்டையாடுவதை குறைத்து கொண்டு அரச காரியங்களில் கவனத்தை செலுத்தலானார்.